நீங்கள் ஹீலியம் கசியலுடன் விண்கலத்தில் சிக்கி இருந்தால். ஒன்று. குரல் மாற்றம். ஹீலியம் குரல்வழிகளை பாதிக்கிறது, குரலை உயர் சப்தமாகவும் மெல்லியதாகவும் ஆக்குகிறது. இது பலூனிலிருந்து ஹீலியத்தை உட்கொள்வது போல் உள்ளது. இரண்டு. மூச்சு பிரச்சினைகள். ஹீலியம் ஆக்சிஜனை இடம்பெயர்த்துவிடுகிறது, அதனால் உங்களுக்கு மூச்சுத் திணறல் ஏற்படலாம். போதுமான ஆக்சிஜன் இல்லாமல், நீங்கள் விரைவாகவே நினைவிழந்துவிடலாம். மூன்று. அழுத்த பிரச்சினைகள். ஹீலியம் கசிவு விண்கலத்தின் அழுத்த அமைப்புகளை பாதிக்கக்கூடும், இது வாழ்நாள் ஆதரவு மற்றும் பிற முக்கியமான அமைப்புகளில் குன்றுதல்களை ஏற்படுத்தும். நான்கு. உடனடி நடவடிக்கை தேவை. கசிவை மறைத்து, விண்கலத்தின் அவசர ஆக்சிஜன் பொருட்களை பயன்படுத்தவும். வாழ்விற்கான விரைவான பதில் முக்கியம். விண்கலத்தில் ஒரு சிறிய கசிவே உயிருக்கு ஆபத்தானதாக இருக்கும், எனவே எப்படி பதிலளிக்க வேண்டும் என்பதை அறிதல் முக்கியம்.